எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
வெந்தய சாம்பார் செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப அருமையா இருக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரா கிரேவி மாதிரி நிறைய இருக்கு. சாப்பிட்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருக்கும். வெந்தயத்துல சாம்பார் பண்ணா ரொம்ப கசப்பா இருக்குமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல இந்த வெயில் காலத்துல இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லா இருக்கும்.
வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ துவரம்பருப்பு நம்ம வேக வச்சுக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்க உங்க வீட்டுல அரை கிளாஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு கரண்டி கண்டிப்பா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நம்ம இவ்வளவு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயப்பட வேண்டாம். இந்த அளவுக்கு நீங்க சேர்த்து பாருங்க, ரொம்ப டேஸ்டா ரொம்ப அருமையா இருக்கும். அதுவும் இந்த வெயில் காலத்துல இந்த மாதிரி சாம்பார் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி செஞ்சிருக்கேன். இதுக்கு கொஞ்சமா வந்து மஞ்சள் தூளை சேர்த்துட்டு கொஞ்சம் சமைக்கக்கூடிய எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு பருப்புக்கு மேல தண்ணி கொஞ்சம் கூட ஊத்துங்க. பருப்பு நம்ம துவரம்பருப்பு எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கு, கண்டிப்பா பாருங்க. நான் கீழேயும் நான் கொடுக்குறேன். இப்போ நான் சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்காய் அவரைக்காய்லாம் போட்டிருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு காய் போட்டு கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்திருக்கேன். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த காய்கறி வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஃபுல்லா அதிகமா ஊத்திட வேண்டாம் தண்ணி. ஏன்னா சாம்பாருக்கு பருப்பு வந்து நம்ம வேக வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் இதுல மிக்ஸ் பண்ண போறோம். அதுலயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதிகமா வந்து தண்ணி சேர்த்து காய்கறி வேக வைக்க கூடாது. புளி தண்ணி எல்லாம் வேற சேர்க்க போறோம். இப்போ இந்த காய்கறி கொஞ்சம் வேகட்டும். இது எப்படியும் வந்து ஒரு 5 நிமிஷத்துல வெந்துரும். பாருங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து வச்சிடலாம். இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிடலாமா? நான் வந்து இன்னைக்கு ரெடிமேட் சாம்பார் பொடி சேர்க்க போறது இல்ல, மசாலா தூள் தான் சேர்க்க போறேன். அதுக்கு தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அது சூடான உடனே கடலைப்பருப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நார்மலான ஒரு ஸ்பூன்ல கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வாசனை வந்தோடனே தனியா அதே அளவுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா மிளகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு காரத்துக்கு ஏத்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நார்மலா நீங்க வந்து 5ல இருந்து 6 வரமிளகா சேர்க்கலாம். நான் வந்து ஒரு 8 10 சேர்த்திருக்கேன். ஸோ இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா வாசனை வந்தோடனே எடுத்து வச்சிருங்க. தேங்காய் பூ வந்து பாத்தீங்கன்னா நான் மிக்சி ஜார்ல அடிச்சு வச்சிருக்கேன். இதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதை சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து இதுல தண்ணி ஊத்தி நல்லா மசாலா நல்லா அரைச்சு வச்சுக்கோங்க. இதுதான் சாம்பாருக்கு போட போற மசாலா. ஸோ இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, பருப்பு வந்து பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா நல்லா கொலைய வந்துருச்சு. அந்த வெந்தயம்லாம் போட்டிருக்கோங்க, அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. வாசனை கம கமன்னு இருந்துச்சு இப்பவே. இப்போ இது நம்ம சாம்பார் செய்ய ஆரம்பிக்கலாமா?
இப்போ சட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூடாயிட்டு இருக்கு. ஸோ நான் காய்கறி எல்லாம் வேக வச்சதெல்லாம் அதில் கலந்துக்கிறேன். புளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சை அளவு புளியை வந்து ஊற வச்சிருந்தேன் சாம்பார் பண்றதுக்கு முன்னாடி. அதை இதுல நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து அதுல மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதுல வந்து கொஞ்சமா வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த மசாலையை இதுல சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா இந்த தேங்காய் அதெல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்சுக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் மிக்சி ஜார்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதுல சேர்த்துக்கலாம்.
கொதி வந்ததுக்கு அப்புறமா பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பில் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பருப்பு அதில் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம செஞ்சிடலாம். இது இன்னும் நடுப்பில் போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போது நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சுட்டதுக்கு அப்புறமா வெறும் கடுகு அப்புறம் கருவேப்பிலை தான் சேர்க்க போகிறேன். கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு அடுப்பு அமர்த்திட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இதில் சாம்பாரில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு வந்து பெருங்காயம் இதெல்லாம் வந்து தேவை கிடையாது. நம்ம வெந்தயம் போட்டிருக்கோம் இல்லையா, வெந்தயத்தோட வாசனையோடு இந்த சாம்பார் சாப்பிட போகிறோம். அவ்வளோ சூப்பராக வெந்தய சாம்பார் அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு சாப்பிட்லாம், டிஃபனுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இது நான் சாதத்துக்கு தான் நினைக்க தான் சமைச்சிருக்கேன். சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதில் இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நான் இன்னொரு நாள் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.